ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவம் பாடல் வரிகளை நம்முடைய வீட்டில் தினம்தோறும் படித்து வந்தால் முருகப்பெருமான் நமக்கு அனைத்து செல்வங்களையும் அருள்வார் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. சக்தி வாய்ந்த இந்த பாடலை தினமும் ஒரு முறை சொல்லி வேலவனை வணங்கித் தொழுதால் எதிர்ப்புகள், நோய் தாக்கம் என அனைத்து எதிர்மறை சக்திகளும் தகர்த்து எறியப்படும். குமாரஸ்தவத்தில் முருகனின் மகிமைகளோடு வேல், மயில் மற்றும் தேவியரின் சிறப்புகளும் போற்றப்பட்டுள்ளன. ஆகவே உள்ளம் உருகி இந்த பாடலை பாடி வழிபடுவதன் மூலம் கந்தனின் கருணையோடு தேவியரின் பரிபூர்ண ஆசியும் பெறலாம். தேவி தெய்வானை நம் பிள்ளை செல்வங்களை காத்து அருள்வாள். வள்ளி பிராட்டி நம் வாழ்வில் வளம் சேர்ப்பாள். வேலும் மயிலும் நம் குடும்பத்துக்கு என்றென்றும் துணை நிற்கும். ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவம். ஓம் ஷண்முகபதயே நமோ நமஹ. ஓம் ஷண்மதபதயே நமோ நமஹ. ஓம் ஷட்க்ரீவபதயே நமோ நமஹ. ஓம் ஷட்கிரீடபதயே நமோ நமஹ. ஓம் ஷட்கோணபதயே நமோ நமஹ. ஓம் ஷட்கோஷபதயே நமோ நமஹ. ஓம் நவநிதிபதயே நமோ நமஹ. ஓம் சுபநிதிபதயே நமோ நமஹ. ஓம் நரபதிபதயே நமோ நமஹ. ஓம் சுரபதிபதயே நமோ நமஹ. ஓம் நடசிவபதயே நமோ நமஹ. ஓம் ஷடக்ஷரபதயே நமோ நமஹ. ஓம் கவிராஜபதயே நமோ நமஹ. ஓம் தபராஜபதயே நமோ நமஹ. ஓம் இஹபரபதயே நமோ நமஹ. ஓம் புகழ்முனிபதயே நமோ நமஹ. ஓம் ஜய ஜயபதயே நமோ நமஹ. ஓம் நயநயபதயே நமோ நமஹ. ஓம் மஞ்சுளபதயே நமோ நமஹ. ஓம் குஞ்சரிபதயே நமோ நமஹ. ஓம் வல்லீபதயே நமோ நமஹ. ஓம் மல்லபதயே நமோ நமஹ. ஓம் அஸ்திரபதயே நமோ நமஹ. ஓம் சஸ்திரபதயே நமோ நமஹ. ஓம் ஷஷ்டிபதயே நமோ நமஹ. ஓம் இஷ்டிபதயே நமோ நமஹ. ஓம் அபேதபதயே நமோ நமஹ. ஓம் சுபோதபதயே நமோ நமஹ. ஓம் வியூகபதயே நமோ நமஹ. ஓம் மயூரபதயே நமோ நமஹ.
ஓம் பூதப்பதயே நமோ நமः. ஓம் வேதப்பதயே நமோ நமः. ஓம் புராணப்பதயே நமோ நமः. ஓம் பிராணப்பதயே நமோ நமः. ஓம் பக்தப்பதயே நமோ நமः. ஓம் முக்தப்பதயே நமோ நமः. ஓம் அகாரபதயே நமோ நமः. ஓம் உகாரபதயே நமோ நமः. ஓம் மகாரபதயே நமோ நமः. ஓம் விகாசபதயே நமோ நமः. ஓம் ஆதிபதயே நமோ நமः. ஓம் பூதிபதயே நமோ நமः. ஓம் அமாரபதயே நமோ நமः. ஓம் குமாரபதயே நமோ நமः.